Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். சமீபத்தில் ஒரு neeya naana டாபிக் பேசினாங்க. அதில் வந்து ஒருத்தர் மாமியார் வேலைக்கு போயிட்டு மருமகள் வீட்டில் இருந்தால் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, என்ன அட்வான்டேஜ் இருக்குது, அதில் என்ன வேறு இஷ்யூஸ் என்ன இருக்குன்னு பேசுனாங்க. அந்த ஷோவில் பேசின ரெண்டு பேர் தான் நம்ம மீட் பண்ண போகிறோம்.
தம்பி எங்க இருக்காப்ல?
இதோ அங்கதான் இருக்கார்.
தினேஷ், கௌசல்யா இல்லை இந்த சண்டே நம்ம போய் தான் ஆகணும், பரவாயில்ல நான் பேசிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தா கௌசல்யா நீங்களும் கிளம்பி போவீங்களா மாட்டீங்களா? போவானா தினேஷ்?
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையில் ஒர்க் பண்ணுறேன்.
Government
Government office.
அவங்கள்ட்ட ஆட்டிடியூட்லாம் இல்லை. அவங்க வந்து எப்பயுமே வந்து சாதுவாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன, ஏன் அந்த வெளியே அனுப்ப மாட்றாங்கன்னா, ஆக்சுவலி வேலைக்கு போகிறதுனால இல்லை, அவங்க வந்துட்டு அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது. இவங்களுக்கு தனியாகவே இருந்ததுனால பையன் மட்டும்தான் கூட இருந்து இருந்து அவங்க வளர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ பொண்ணும் நானும் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே அப்படியே நம்ம கூடயே இருக்கணும், நம்ம கூடயே இருக்கணும் அப்படின்ற ஒரு இன்செக்யூரிட்டி தான் அவங்களுக்கே தவிர வேலைக்கு போகிறதுனால அப்படின்னு சொல்ல முடியாது.
நீங்கள் ஒரே சிங்கிள் சைல்டா சிங்கிள் மதர் அப்படின்னு?
ஆமாம்.
சிங்கிள் மதர். அதனால உங்களுக்கு கொஞ்சம் நானே பார்த்துக்கணும் அப்படின்னு.
நானே பார்த்து, அது ஃபஸ்ட் குழந்தையிலேருந்தே நாங்கள் பார்த்து பார்த்து பழகிட்டேனா, அதனால் என்னால் முடியும். எல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, இது எப்படி வாழ்ந்துடும் அப்படின்ற போலெல்லாம் அப்படி இருந்து தொட்டு என்னாலையும் வாழ முடியும், நானும் வாழ்ந்து காட்டுவேன்ற ஒரு ஸ்டெப்பில் என் பிள்ளைய வந்து அதே போல் நான் எப்படி வளர்க்குறேன் பாரு, அப்படி அப்படி வளர்த்திட்டே வந்த தொட்டு தான் அந்த பிள்ளைங்களை வந்து பொத்தி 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 அப்படியே வளர்த்துட்டேன்.
ஓகே ஓகே. ம்
அதே போல் பொண்ணு கல்யாணம் பண்ண உடனே அதே போல் அதே இதில் இருக்கணும் இருக்கணும்னா நான் அந்த கண்டிஷனாக இல்லை, அப்படி இருக்கணும்னு என்னுடைய விருப்பம்.
ம் விருப்பம் மாதிரி. நீங்கள்
ஆக்சுவலி இங்கே வெளியே போகாதீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் வெளியே கிளம்புனாலும் போது வெளியே அதுவாக இருக்கும், இப்போ ரஷ்ஷாக இருக்கும், இல்லை டிராஃபிக்காக இருக்கும், அந்த மாதிரி சொல்லுவாங்க.
அது
அப்போயும் நாங்கள் புரிஞ்சுப்போம், ஓகே நம்ம வந்து போகிறதுக்கு இவங்க சொல்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு நாங்கள் போனோன்னா விட்டுருவாங்க. ஆனால் நாங்கள் வந்து என்ன நினைப்போம்னா, அவங்களே வந்து நம்மளை வெளியே போங்கன்னு சொல்லணும், அந்த மாதிரி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
பையனுக்கு வந்து ஒரு வாட்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து அவன் வெளியே தனியாக விட்டாலே எனக்கு ஒரு பயம், இன்னமும் ஒரு பயம் இருக்கும். அவன் வேலைக்கு கூட வண்டி எடுத்துட்டு போய் பார்த்து போயிட்டு வாடா, ஏய் இவ வண்டி எடுத்தா ஏய் பார்த்து போயிட்டு வாம்மா, அப்படி தான் நான் சொல்லி வெளியே வந்து அப்படி சொல்லி தான் அனுப்புவேன் எப்போதுமே. அது ஆக்சிடெண்ட் ஆன உடனே அன்கான்ஷியஸாக இருந்துட்டான், யாருமே எனக்கு தெரிவிக்கலை.
ஓ
அதுக்கப்புறம் ஃபோன் அவனே தெளிஞ்ச பிறகு அவன் ஃப்ரெண்ட்ஸு மூலயமா ஃபோன் அடித்து அதுக்கப்புறம் நான் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து அந்த ஒரு பயம் இன்னமும் அந்த நடுக்கமே இருந்துட்டு இருக்குது. ஏன்னா தலை கை ஃபுல்லாகவே அடி. அதனால தான் அதோட இது வந்து இது பிள்ளைங்களை வெளியே அனுப்பக்கூடாது. அது இல்லாத நான் ஞாயிற்றுக்கிழமைல நான் இருக்கிறேன்னு வச்சுங்களேன், அப்போ அந்த பிள்ளைங்க என் கூடயே இருக்கணும், சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கணும், ஒன் டே வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்ற இது.
என்ன மருமகள்ட்ட என்னெல்லாம் பேச ஆசைப்படுவீங்க? சண்டேனா என்ன பண்ணணும் உங்களுக்கு? ஸோ ஒரு சண்டே ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தால் என்னெல்லாம் அப்படி எப்படி இருக்கும்?
ரீல்ஸ் பண்ணோம்.
ஜாலியாக ரீல்ஸ் பண்ணுவோம்.
ரீல்ஸ் பண்ணுவீங்களா?
ஆமாம், அதுதான் முக்கியமே நாங்கள் பண்ணுவோமே.
ஆ
உடனே தூங்க விட மாட்டார் இவர்.
டேய் எரும மாடு, செவிடா நீ பண்ணி.
என்னண்ணே எரும மாடுன்னு சொல்றா, என்னென்னமோ பேசுறான், எங்க ஏதாச்சும் பண்ணுங்க அவனை.
டேய் தடியா, அங்க என்னடா பேச்சு? வாடா அண்ணா.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுறா, கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல.
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கட்ட பயல. நான் மானம் உள்ள வந்தா.
யார் ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட்?
இவங்க தான். எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆக்சுவலாக சொல்ல போனீங்கன்னா நான் வேலைக்கு போவேன், வீட்டுக்கு வருவேன், வீட்டு வேலையை பார்ப்பேன், பிள்ளைய கவனிப்பேன், இதுதான் என்னோடய வேலை. அப்புறமேட்டா என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவர் லவ் மேரேஜ்னு வச்சுங்களேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே விட்டாச்சு.
இவங்களுக்கு நிறைய ஆசை இருந்துச்சு முன்னாடி.
ஆசை அந்த நான் என்ன கேட்டேன்னா பாண்டிச்சேரியிலேயே நான் தான் ஃபஸ்ட்டு வெயிட் லிஃப்டர் நான்.
வெயிட் லிஃப்டரா?
ஆமாம், யாரும் நம்ப மாட்டாங்க.
ஓ! ஆ.
அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி
என்ன ஆச்சு அதுக்கப்புறம்? நீங்க உங்க லைஃப்
நேஷ்னல் வெயிட் லிஃப்டர்னு வச்சு
இல்ல நீங்க உங்க பார்ன் அண்ட் பிராட் அப் எங்க நீங்க?
பாண்டிச்சேரி தான் எல்லாமே அதே தான். வீடு அம்மா வீட்டிலேயே தான் நான் அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே இருந்துட்டேன் நான். அம்மா வீட்டில்
கல்யாணம் பண்ணது லவ் அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான்.
உங்க மேரேஜ் லவ் மேரேஜ்.
ஆமாம், அதனால் அப்படியே இருந்துட்டேன்.
ஓ!
எனக்கு நிறைய ஆசைகள்லாம் இருந்தது. எனக்கு ஆசையை வந்து
இல்ல வெயிட் லிஃப்டிங்ல போறது வந்து நான் காமன் கிடையாது. அதாவது நம்ம ஊர்ல பொறுத்தவரையிலும் வெயிட் லிஃப்டிங் வந்து ஆண்களே சில பேர் பண்ணுவாங்க.
நான் ஃபஸ்ட்டு அத்லெட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்கூல் ஃபுல்லாக சவுத்து எல்லாமே ஃபஸ்ட்டு அந்த அப்படியே அந்த இதுலேயே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா வந்து பவர் லிஃப்டர் அவர். அதனால் என்ன செஞ்சார், நீ வெயிட் லிஃப்டிங் போ அப்படின்னாங்க. நான் மட்டும்தான் போனேன். லேடிஸ் ஃபுல்லாக ஜென்ஸ் தான் இருப்பாங்க. ஏன்னா அண்ணன் கூட பழகின தொட்டு.
அப்ப நீங்க சொல்ற காலகட்டம் எப்படி ஒரு 20 இயர்ஸ் பேக் இருக்குமா?
ஆமாம், அப்படி இருக்கக்குள்ளே எங்கள் அண்ணன்லாம் வந்து எல்லாம் அண்ணன் கூட பழகினேன்.
ஆ.
எனக்கு அந்த தப்பான எண்ணம் அதெல்லாம் எனக்கு வந்ததே கிடையாது.
ஆ. இந்த கூச்சம்லாம் இல்ல உள்ள போகும்போது. ஆ.
ஜம்முன்னு இது ஷார்ட்ஸ் போட்டுட்டு இது டிஷர்ட் போட்டு நான் மட்டும் போயிடுவேன்.
டிஷர்ட்.
வெயிட் பண்ணுவேன். நானே தனியாகவே வந்து பஞ்சாப் போயிருக்கிறேன். கூட அண்ணனில் இருக்கிற எங்கள் கூட வெயிட் லிஃப்ட் செஞ்சவங்க மட்டும்தான் என் கூட அண்ணனுங்களாம் வருவாங்க.
ம்.
அந்த ஒரு நம்பிக்கையில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாமே அனுப்பிச்சாங்க. ஆஃப்டர் கல்யாணத்துக்கு அப்புறம் அது ஒரு இதாக போய் ஒரு மாதிரி பிரச்சனைலாம் வந்து.
புரிஞ்சுக்காம போயிட்டாங்களோ?
ஆ ஆ ஆ
நீங்க உங்க இந்த ஜேர்னி கன்டினியூ பண்ணணும்னு சொன்னாங்களா? இல்ல வெயிட் லிஃப்டிங் விட்டுரு அப்படின்னா?
ஆமாம், நீ ஆம்பளை ஆயிடுவ
ஆ.
அப்படிலாம் வந்து.
ஆனா நீங்க லவ் பண்ணி தானே மேரேஜ் பண்ணீங்க?
ஆமாம்,
ஓ! உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா இதெல்லாம்?
இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது அதை பற்றிலாம். ஏன்னா அவங்களுக்கு
நான் யார்கிட்டயுமே சொல்லவே மாட்டேன். எனக்கு வந்து சாதிக்கணும் அப்படி ஒரு எண்ணம் இருந்தது.
ஏதாச்சும் ஒரு துறையில. ஆ.
நானும் போனேன், வெயிட் லிஃப்டிங் செஞ்சேன். பஞ்சாபில் ஃபஸ்ட் செகண்ட் பிளேஸ் அடித்தேன். அந்த சூழ்நிலையில் உடம்பு சரியில்லை, அதை அடித்தே ஆகணும்னு அண்ணன் கூட வந்த அண்ணன்லாம் நீ செய் செய்யினாங்க. செஞ்சேன், மெடல் வாங்கினேன், எல்லாமே பண்ணேன். ஆனால் அந்த மெடல்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கே தெரியல.
இப்ப தெரியாதா? எங்க இருக்குன்னு தெரியலையா?
எல்லாம் தான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. லைஃபே ஒரு டேர்னிங் அப்படியே மாறி போச்சுல்ல.
ஓ! நீங்க தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணி பாருங்க வெயிட் லிஃப்ட்
தெரிஞ்சு கல்யாணம் பண்ண தொட்டு தான் அவன் சாரி அந்த சொல்லத்துக்கு விரும்பலை.
அந்த பர்சன்.
அதனால் அது வந்து அப்படியே அப்படியே மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஓ! ஆஃப்டர் மேரேஜ் வந்து போகக்கூடாதுன்னு தடுத்துட்டாரு உங்கள.
ஆமாம் ஆமாம்
நீங்க அந்த அடுத்தது நேஷனல் போனீங்கன்னா அடுத்தது ஒலிம்பிக்ஸ் அதே மாதிரி ட்ரை அப்படிதான் ட்ரை பண்ணியிருப்பீங்களோ?
ஆமாம் ஆமாம் ட்ரை பண்ணி கண்டிப்பாக எங்கள் கூட செஞ்ச அண்ணாமே வந்து நீ விடாத பவானி, உனக்கு நல்ல லைஃப் இருக்குது, போகாத. இப்போ அந்த அதான் அந்த ஒரு அந்த லைஃப்பை கொஞ்சம் மாறின தொட்டு என்னுடைய இது ஸ்டைலு எல்லாமே மாறி போச்சு.
நானே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு தெரியும் ஆக்சுவலி இந்த எங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் வந்துட்டு எனக்கு அதை பற்றி பேச வந்து இஷ்டம் இல்லை. நான் ஏற்கனவே அவங்க நிறையா கஷ்டப்பட்டு வந்துட்டாங்க, இதுக்கப்புறமும் அதை நம்ம ஞாபகப்படுத்தணும். அதை இன்ன வரைக்கும் அவங்கக்கிட்ட நான் 1.5 வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் கல்யாணம் ஆகி, இன்ன வரைக்கும் அந்த அங்கிளை பற்றி நான் பேசினது கிடையாது, என்ன ஆச்சுன்னு கூட நான் கேட்டது கிடையாது. இவங்களுக்கு நிறைய ஆசை இருக்கும் போது கூட இந்த சுடிதார் போடணும்.
நான் சொல்லுவேன் சுடிதார் போடணும்னு ஆசை. நான் எல்லாருமே புடவை கட்ட, எனக்கு ஆக்சுவலாக புடவை கட்ட தெரியாது, தப்பு தப்பாக தான் கட்டிட்டு போவேன் ஆஃபீஸுக்கே. எல்லாம் ஆஃபீஸில் என்ன செய்வாங்க, ஏய் முந்தானி ஒழுங்காக சொருவு, முந்தானி சரியா இல்லை அப்படி இப்படி கிண்டல் பண்ணுவேன். இதுதானேன்ட்டு எடுத்து சொல்லிட்டு நான் மட்டும் போயிடுவேன். அதனால் அதெல்லாம் மைண்ட் செட்டில் நான் வச்சுக்கவே மாட்டேன். அதுக்கப்புறமேட்டா மருமகன் தானே நான் சொன்னேன், எனக்கு சுடிதார்லாம் நீங்கள் போடுங்க, யார் என்ன சொல்கிறா போடுங்கன்னுவா. அவள் தான் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றது எனக்கு.
நீங்க எதிர்பார்த்தீங்களா இப்படி நம்ம மருமகள் இப்படி எல்லாம் பண்ணணும்னு சொல்லி வருங்காலத்துல இப்படி ஒரு
இல்லை நான் பார்த்துருந்தா கூட அப்படி பொண்ணு கிடச்சிருக்காது.
ஓ,
பையன் கரெக்டாக தான் பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிறான்.
உங்க மருமகள் வந்து பிறகு உங்க லைஃப்ல என்னெல்லாம் மாத்திருக்காங்க?
அதான் என்னோடய லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு.
என்னெல்லாம் மாறி ட்ரெஸ்ஸிங் ஒரு
ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க, வாங்க நான் தூங்குவேன், எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கிடச்சா தூங்க ஆரம்பிச்சிடுவேன். நீங்கள் எந்த நேரம் வீட்டில் இருக்கிறாங்க, வெளியே வாங்க வெளியே வாங்க, ரெண்டு பிள்ளைங்கள சொல்லுங்கள். அதான் என் பையனும் வருவான், அம்மா வீட்டுக்குள்ளே இருக்காதும்மா, வெளியே வாம்மா, வெளி உலகத்தை பாரும்மா. அவர் வந்து எனக்கு சொல்லுவார், நான் அவனை சின்னதில் சொல்லி சொல்லி இப்போ வந்து அவர் வந்து எனக்கு சொல்லுவார், அம்மா வெளியே வாம்மா அப்படின்னு.
ஆக்சுவலி இவங்க வந்து வீட்டில் தனியாக இருக்கிறதே வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
அவங்க வந்து கடந்து வந்த பாதை இதெல்லாம் வந்து எல்லாரும் தனியாக விட்டு போயிட்டாங்க, நம்மளும் ஏன் அப்படி இருக்கணும்? நாங்களே எங்கே போனாலுமே வந்து எங்கள் மாமியார் இருந்தால் எங்களுக்கு ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். நாங்கள் எங்கே போனாலுமே வந்துட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு போயிடுவோம்.
நாங்கள்
அதே மாதிரி அவங்க சந்தோஷமாக அவங்கள வச்சுக்கணும், அது மட்டும்தான்.
ரீல்ஸ் எல்லாம் எப்போ பண்ண ஆரம்பிச்சீங்க?
இவங்க டான்ஸ் ஆடுவாங்க சூப்பராக.
ஓ,
எல்லாரும் வந்து இந்த வயசுல இப்படி சூப்பராக ஆடுறாங்க சூப்பராக ஆடுறாங்க, ஓகே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, அப்போ நம்ம ஏன் வந்து இது ரெகுலராக ரீல்ஸ் மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க சாட்டர்டே சண்டே இன்னைக்கு என்ன பாப்பா பாப்பா இன்னைக்கு என்ன பண்ணுவோம்
நான் கேட்பேன், ஏய் ஒரு 2 வீக்ஸாக வந்து அதெல்லாம் கோயில் அப்படி இப்படின்னு போயிட்டோம், உடம்பு சரியில்லைன்னு அப்படியே விட்டாச்சு. சரி இந்த வாரம் என்ன பண்ண போகிறீங்க, இந்த வாரம் என்ன பண்ண போகிறீங்க, டான்ஸ் எல்லாம்.
என்ன கான்செப்ட் பண்ண போறீங்க?
அவன் கேட்டே இருப்பாங்க.
ஆமாம் கான்செப்ட் எனக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடணும், அப்போ தான் நான் ரெடி ஆகணும் அப்படி இப்படி சொல்லுவேன். அதுக்கு தகுந்த வேலை போடணும்.
கேமராமேன் உங்க பையனா?
அதுவும் அவன் டென்ஷன் ஆகிடும் எடுக்கிறதுக்குள்ள, ஏய் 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 இன்னும் ஓட்டிக்கிட்டே இருப்பான். அதை தான் சொல்ல வரேன். எப்படின்னா நானாக போய் பொண்ணு பார்த்துருந்தா கூட அந்த அளவு எனக்கு அமைஞ்சிருக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
என் பையன் கரெக்டாக செலக்ட் பண்ணி வச்சுக்கிறான்.
ஆக்சுவலி இந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் அப்படி ஸ்டார்டிங்கில் ஒன்றும் வந்துடுது இல்லை. நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு ரெகுலர் எல்லாம் எப்படி இருப்பாங்க, நானும் வேறு வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், ஸோ எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க டைம் ஆகும்.
ஆமாம்.
அப்போ நான் நிறைய விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இவங்க வந்து கிச்சனுக்கு வந்தாலே எனக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. எனக்கு வெஜிடேபிள் வெஜிடேரியன்லாம் அவ்வளோவா செய்ய தெரியாது, நான்வெஜ்லாம் செய்வேன்.
அது செய்ய மாட்டாங்க.
வெஜிடேரியன் செய்யும்போது இதை போடுமா அதை போடுமா, ஐயோ என்னடா இவங்க எதாவது சொல்லிட்டாங்க நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அவங்களும் அவங்களே பண்ணிடுவாங்க, என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறாங்கல்ல, நீ என்னை எழுப்ப மாட்டாங்க, நீ இந்த வேலை பண்ண அந்த வேலை பண்ணு சொல்ல மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
அப்படியா? ஓ!
ஆனால் அந்த ஃப்ரீடம் நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நானே எல்லாம் செஞ்சிருவேன். அவங்க பண்ண சொன்னாலும் சரி பண்ண சொன்னாலும் சரி, அதை வந்து நம்ம வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்காம நானே வந்து சீக்கிரம் எழுந்துருவேன். என்னால் என்னென்ன எனக்கு பண்ண என்ன பிடிக்குதோ அதெல்லாம் நான் பண்ணிடுவேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு.
அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு.
ஸ்டார்டிங்கில் நாங்கள் இவ்வளோலாம் வந்து க்ளோஸ் கிடையாது, இவ்வளோலாம் நாங்கள் வந்து அப்படி அட்டாச்லாம் கிடையாது.
நான் வந்து
ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நாங்களும் வந்து எல்லாம்
எப்படி வந்துச்சு? எப்படி அந்த க்ளோஸ்னஸ் வந்துச்சு? எங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சீங்க?
இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் வேலைக்கு கிளம்பணும்.
ஏதாச்சும் ஒரு பர்ட்டிகுலர் பாயிண்ட்ல?
அந்த மேடம் வந்து கிளம்பி அப்படியே இறங்கி வருவாங்க.
அப்போ நான் ஸ்டார்டிங்கில் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் புது பொண்ணுங்க, அது அவங்களும் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன செய்வேன், வருவாங்க, ஆண்டி எதை கட் பண்ணுமா, இதை வெங்காயம் கட் பண்ணுமா, இப்படி இப்படி, அம்மா இரு நானே கட் பண்ணிக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னுவேன்.
<laughs>
இருந்தாலும் வந்து அந்த இதுவும் சரி இல்லாமல் அவ்வளோ வேலைக்கு போகணும். ஃபஸ்ட்டு வேலைக்கு போயிருந்தேன், இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்சம் நிறுத்தியாச்சுன்னு வச்சுக்கோங்க. வேலைக்கு போகல என்ன செய்வேன், சாப்பாடு எனக்கு கட்டுற பல்லே கட்டி தண்ணி ஸ்பூனு சாப்பாடு லஞ்சு பேக் எல்லாத்தையும் வச்சுருவான். பையனுக்கு அதே போல் சாப்பாடு பேக்
இவங்க இன்னுமே வந்துட்டு எங்க ரெண்டு பேருமே குழந்தையாவே தான் பாக்குறாங்க.
ஓ!
இன்னுமே வந்துட்டு அந்த லஞ்ச் பேக்ல எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு எப்படி போவோமோ அது மாதிரி ஸ்கூலுக்கு போகிறோம்.
அதே போல் தான் எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிடுவேன்.
எப்படி அது ஆக்சுவலா என்ன பண்ணுவாங்கன்னா, வேலைக்கு போற பெண்கள் வந்து கொஞ்சம் யாராச்சும் வீட்ல ஹெல்ப் பண்ணா நல்லாருக்கும். கொஞ்சம் எல்லாரையும் வந்து சுமையெல்லாம் கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டா நல்லாருக்கும்.
அப்பெல்லாம் இவங்க வந்து அப்படியே உட்கார மாட்டாங்க ஒரு இடத்துல, கிடு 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 கிடுன்னு அங்கேயே எந்த யார் நடந்து அவங்களுக்கு சும்மா உட்கார பிடிக்காது.
நான் உட்கார மாட்டேன் நான்.
வந்தாலும் மேலே இங்கே மத்திக்கு போயிடுவாங்க, மத்திக்கு போய் அங்கே வாக்கிங் பண்ணுவாங்க, இல்லை வெளியே போயிட்டு வெளியெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அந்த ரோட்ல ஆண்டிலாம் இருப்பாங்களா, அந்த ஆண்டிக்கெல்லாம் போய் கதை பேசுவாங்க, கம்முன்னே இருக்க மாட்டாங்க.
ஆனா நீங்க ஏன் அப்படி அந்த முடிவு எடுத்தீங்க? பையன் வந்து லவ் பண்ணா. ஏன்னா உங்களுக்குமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. நீங்க நம்மள கூட பார்த்து வைக்கலாம்.
ஆமாம், என் புள்ள தான் முக்கியம் எனக்கு. எனக்கு வந்து என்ன லைஃப்பை வந்து நான் பார்த்தேன்னா என் புள்ள லைஃபு வீணாயிடும். ஏய் நானே லவ் மேரேஜ் நான் வீணாயிட்டேன், ஆனால் நீ லவ் பண்ணாத, உனக்கு கல்யாணம் பண்ணி தர மாட்டேன் அப்படிலாம் சொல்ல மாட்டான். என் புள்ள தான் எனக்கு முக்கியம். நான் எப்போ நான் என் லைஃப் இப்படி போயிடுச்சுன்னா என் புள்ள வந்து ஆசைப்படுறான்.
இல்ல அந்த முடிவு தப்பா இருக்காது அப்படின்னு வந்து அதான் நீங்களா சூஸ் பண்ண லைஃப் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியல, சூஸ் பண்ணுவான்
நல்லா கரெக்ட்டா சூஸ் பண்ணுவாரு. இல்ல அந்த நம்பிக்கை அப்படி வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
கண்டிப்பாக. அவன் வந்து
நீங்க எப்ப பார்த்தீங்க மருமகள பார்த்து முடிவு பண்ணீங்களா? வீட்டுக்குலாம் போனீங்களா?
இல்லை வீட்டுக்கெலாம் வரல.
வீட்டுக்கெல்லாம் போகல, அவன் வந்து
ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க எங்கள் அம்மாவும் இவங்களும் ஒரே டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க ஆக்சுவலி.
ஓ! நீங்க அப்படி வேற இதா சொந்தம். அது
இல்லை.
ஆமாம்.
வேற.
ஆனால்
ஆனால் இது மட்டும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவங்க என்ன நான் என்னன்னு பார்த்ததே கிடையாது.
அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு வீட்டில் சொல்லும் போது இந்த மாதிரி அவங்களும் இந்த மாதிரி அங்கன்வாடிலாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னொடனே இவங்க கேட்டிருக்காங்க யார் என்னன்னு கேட்டோடனே, அதுக்கப்புறம் அப்படியே பேசி எங்கள் லவ் சொல்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் சொல்லி வீட்டில் பேசி அதை அரேஞ்ச் மாதிரி மாதிரியே ஆக்கிட்டாங்க.
ரெண்டு பேரும் கோயிலில் போனோம், அங்கே உட்காந்து பேசணும். அப்போ இன்னைய தேதியில் கல்யாணம்னு அப்பயே சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ஜாதகம் பார்க்கறது.
எதையுமே பார்க்கலங்க.
எதுவுமே பண்ணல, என்ன ஏது
இல்ல பார்ப்பாங்கல்ல யூஸ்வலாக அதெல்லாம்
அது வந்து அதான் சொல்கிறேன்னா, மூட நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு ஜாதகம் பார்க்கலாம். அதனால எனக்கு நான் வந்து நம்பிக்கை கிடையாது.
உங்களுக்கு அந்த நம்பிக்கைலாம் இல்லையா?
அந்த பொண்ணு என்ன கேஸ்ட்டு கூட நாங்கள் பார்க்கல.
அப்படியா?
ம், இது மட்டும் நான் கேட்கவில்லை.
கேட்கவே இல்லையா?
கேளுங்க.
ஆனால் ஒரே காஸ்ட் கிடையாது,
இல்லை,
இல்ல
அது தெரியலையா?
அது தெரியாது, எனக்கு தெரியாது, நான் கேட்டதும் கிடையாது.
அவங்களுக்கு தெரியாதே, அவங்க கேட்டதே கிடையாது. அதே மாதிரி இந்த கல்யாணம் ஸ்டார்ட் பண்ணா இவ்வளோ நகை போடுங்க, என்னென்ன பண்றீங்க, உங்க செலவு இது, எங்க செலவு இது, அந்த மாதிரிலாம் எதுவுமே பேசல. எங்க வீட்டுல பண்ணதை எங்க வீட்டுல பண்ணாங்க, இவங்களோட என்ன செலவுன்னு அவங்க பண்ணாங்க. அந்த மாதிரி நாங்களே வந்துட்டு
நான் இது மட்டும் ஒரு வார்த்தை என்னம்மா போட்ட கூட நான் கேட்கல, கேட்க மாட்டேன்.
எங்க அம்மாவுக்கே வந்து
ஏன் அதை கேட்டு நான் என்ன பண்ண போகிறேன்
நான் கேட்கவே இல்லையா நீங்கள்?
இன்ன வரைக்கும் நான் என்ன போட்டிருக்கேன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. என்ன எவ்வளோ போட்டு கொடுத்தாங்க, என்ன கட்டி கொடுத்தாங்க.
சார்? அதெல்லாம் இன்னைக்கு போவோம், நாளைக்கு வரும் சார். பிள்ளைங்க தான் முக்கியம்.
இப்போ வந்து அந்த ஷோவில் பேசின மாதிரியே வீட்டோட நிர்வாகத்தில் அவங்களுக்கு எப்போ இடம் கொடுக்க போறீங்க?
இடம் கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆயிடுச்சுங்க பிள்ளைங்க, அதனால சொல்ல முடியாது. மெச்சூர் ஆகட்டும். இப்போ நான் அதான் நீங்கள் அந்த ஷோவில் சொன்ன போல தான் எனக்கு தெரியும், அந்த பிள்ளைங்களை ஏமாற்றிடுவாங்க அந்த ஒரு இதில் தான்.
ஏன் எந்த இடத்துல உங்களுக்கு வந்து உலகம் புரியாமல் இருக்கு? கொஞ்சம் ஏமாறுற, கொஞ்சம் ரொம்ப வெகுளியாக எங்கெல்லாம் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எப்படின்னா கடைக்கு போனால் கூட அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே இதில் தான் வாங்குவாங்க. அது அவன் சொல்லுவான் 2000 சொல்கிறான், இல்லை சரி சாரி 500 ரூவா சொல்கிறான்னா அதை நம்ம ஒரு குறைச்சியாச்சுக்கணும். நான் போய் ஒரு 300 ரூவாய்க்கு கூட இப்போ மீன் கடைக்கே போகிறேன்னு வச்சுக்கலாம், இந்த பிள்ளைங்களை இட்டுட்டு போயிடுவேன். வாங்க போகலான்னா, ஏன் சரி வாங்க கற்றுக்கணும் இல்லை வாங்கினா அவங்க 500 ரூபா சொல்கிறாங்கன்னா நம்ம ஒரு குறைச்சியாச்சும் ஒரு 300, ஏம்மா அவங்களே கஷ்டப்படுறாங்க கொடு, அம்மா இவங்க ஆண்டி கொடுத்துருங்க ஆண்டி எனக்கு, ஆனால் அந்த வாங்க தான் போகிறேன், ஆனால் ஆண்டி கொடுத்துருங்க ஆண்டி.
ம்.
அப்போ இந்த பிள்ளைங்க வந்து
இல்லை அவங்க வந்து அங்கேயும் போயிட்டு அங்கே மீன்காரங்க கஷ்டப்படுறாங்க.
அப்போ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அந்த ஒரு சூழல். நம்ம கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் தெரியும். அதே போல் நம்ம அதனால தான் நான் வந்து இதுங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தான் இப்போ கடைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூப்பிட்டு போய் இதெல்லாம் இப்படி தான் இருக்கும், இப்படிலாம் பார்த்து வாங்கணும். எடுத்தோடனே நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுட்டோம்.
வீட்டு நிர்வாகத்தில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பங்கு கொடுக்குறாங்க? இல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்களா?
இல்லை, நான் இப்போ என் வீடு மாதிரி தான் இருக்கேன். சொல்லப்போனால் எங்கள் வீடோட இப்போ ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்கேன். அப்போல்லாம் வந்துட்டு நான் தான் எல்லாமே பண்ணுவேன். எங்கள் அம்மாவும் சிங்கிள் பேரண்ட் தான். எங்கள் அம்மா வந்துட்டு சின்ன வயசுலேருந்து இப்படி தான் ரொம்ப ஓடி ஓடி உழைச்சி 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 அவங்களுக்கு என்னைக்கு ரெஸ்ட் கிடைக்கும்? ஸோ நம்ம சின்ன சின்ன வேலையை நம்ம எடுத்து பண்ணும்போது அவங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கணும் போது நான் சில இடத்துக்குலாம் நானே போய் பண்ணுறது, நானே முன்னே இது பண்ணுறது. ஸோ இது வந்து எனக்கு புதுசுன்ற மாதிரி இல்லை, அதனால எனக்கு பழகின விஷயம்தான்.
ஆனால் ஆக்சுவலாக அவங்களுக்கு இங்கே வந்து கஷ்டமாக இருந்திருக்குமே, அப்படி இருந்துட்டு இங்கே வந்துட்டு அதெல்லாம் செய்ய.
அது நான்
அதான் ஸ்டார்டிங்கில் கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் இவங்களை புரிஞ்சிக்கிற வரைக்கும் கஷ்டமா இருந்துச்சு. இவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இவங்களோட மோட்டிவ் அது கிடையாது, நம்மளை வந்து டாமினேட் பண்ணுறதோ இல்லை அந்த மோட்டிவ் கிடையாது. இவங்களுக்கு வந்து அந்த ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. பசங்க நம்மளோடது நம்ம கூட இருக்கணும், நம்ம கூட இருக்கணும், எங்கன்னு வந்து நம்மளை விட்டு போயிட போகுதுன்ற அந்த இன்செக்யூரிட்டி இருக்கிறனால தான் அவங்க அப்படி பண்ணுறாங்களே தவிர நான் தான் இங்கே அப்படின்ற இது கிடையாது. அதனால அவங்க
அதே போல் அந்த பிள்ளையும் வந்து வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தது. இங்கே வந்து ஏன் கஷ்டப்படணும், நான் இருக்கிறேன்ல, ஒரு பிள்ளையோட ரெண்டாவது பிள்ளை அவ்வளோதான்.
வேறு எதுவும் கிடையாது. அப்படி தான் நான் யோசிக்க வேணும். அவங்கள வந்து எதுவும் பண்ணக்கூடாது, டாமினேட் எதுவுமே பண்ணவே மாட்டேன்.
எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஏதாவது ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசினாலோ எதோ பண்ணாலோ, ஏய் அப்படி பண்ணாதப்பா, என்கிட்ட வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசவே விட மாட்டாங்க.
அப்படியா? ம் ம்.
ஆமாம், அந்த மாதிரி வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசினா தம்பி தப்புப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயம். இவங்க ஆஃபீஸ்க்கு போனால் கூட மதியம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சாப்பிட்டியாம்மா, எல்லாம் சாப்பிட்டியா, 2 முட்டை வச்சேன் 2 முட்டையும் சாப்பிட்டியா, இந்த மாதிரி வந்து ரொம்ப அதான் ஓவர் ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு இப்படியும் ஒரு மாமியார் இருப்பாங்களா அப்படின்னு இருந்துச்சு.
ஓ, வேலை ஒரு பெண்கள் வந்து வேலைக்கு போகிறதுல என்ன அட்வான்டேஜ் நினைக்கிறீங்க? அதாவது நீங்கள் அந்த ஷோவில் வந்து அதான் பேசுகிறீங்க, பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்னு. இது ஏன் போகணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக போகணும். ஏன் போகணுன்னா அவங்களுடைய தன்னம்பிக்கை கொஞ்சம் வரும், தைரியம் வரும், வெளி உலகத்தை பார்ப்பாங்க. புரியுதுங்களா? சம்பாதிக்கிறதுனத்து வேற, சம்பளம் வரும் அதுன்னத்து வேற. ஆனால் வெளி உலகத்தை பார்த்தா 4 பேர் விதமாக பேசுவாங்க, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒன்றா பேசுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், யாராவது ஒன்று சொல்லிட்டா அதையே யோசிப்பாங்க, ஓ இப்படி ஆயிடுச்சா, இப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ.
ஓகே, வீட்டுக்குள்ளே இருந்தால் அது
அதோட இது தெரியாது, வெளி உலகம் தெரியாது. அதனால் வேலைக்கு போய் தான் ஆகணும்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக அவங்க இருந்ததுன்னா கண்டிப்பாக நீ போம்மா, வேலைக்கு போ அப்படின்னு தான் சொல்லுவேன். கோசம் வேலைக்கு போகக்கூடாதுன்னு என்றைக்குமே சொல்லவும் கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு படித்த பிள்ளைங்கள அந்த படிப்பை வந்து வீணாக்கக்கூடாது.
ம்.
புரியுது? எஜுகேஷன் பெரிய கஷ்டம் இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு. படிக்க வைக்கிறது, அவங்கள கொஞ்சம் வேலைக்கு அனுப்புறது, வேலை கிடைக்கிறது பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. அதனால் ஒரு வேலை கிடைச்சுன்னா அது இது வீணாக்கக்கூடாது.
Thank you. ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி பேச பேச நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சொன்னீங்க. எங்கள் நிகழ்ச்சி வந்து கலந்துட்டு பேசுறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.